போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல், போகிறேன் மயான காவல் புரிந்திடவே. மயிலுயர் வீரபாகு, மயிலுயர் வீரபாகு வருந்தி போலவே நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே. கோவில் குளம் சத்திர மடம்,
கோயில் குளம் சத்திரம் மடம்,
கோவில் குளம் சத்திர மடம் கோட்டை கடந்த காவிய பூங்காவனமும் கண்டு நடந்தேன். நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே. தீய நீசர் வாசம் செய்யும், தீய நீசர் வாசம் செய்யும் சேரி தாண்டியே ஏயலொரு வீதிகளில், ஏயலொரு வீதிகளில் ஏகி வேண்டியே நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே, புரிந்திடவே. ஆண்டவன் இவ்வளவு தூரம் வந்துவிட்டு எஜமானுக்கு சொந்தமான மயானம் எங்கு இருக்கிறதுன்னு தெரியவில்லை. அது ஒரு வெளிச்சம் தெரிகிறது. அதுதான் எஜமானுக்கு சொந்தமான மயானமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதன் பாரு ஒரு இடத்தில் அக்கினி பிடித்தேன்
ஓரிடத்தில் அக்னி பிடிக்க
எதிராக தெரிகின்றதே, எதிராக தெரிகின்றதே. இதுதானோ சுடலை, ஐயோ இதுதானோ சுடலை. ஆண்டவன் ரத்தின சிம்மாசனத்தை அமர்ந்து 56 தேசத்தையும் ஆட்சி புரிந்த நான் இன்று இந்த பலனற்ற பாடை கம்புகளில் அமர்ந்து இந்த மயானத்தை காக்கப் போகிறேன். என்ன செய்வேன் இறைவா? மயானத்தை காப்பதே என் விதி என்றால் என்ன செய்ய முடியும்? ஏன் எனக்கு இந்த நிலை இறைவா, நீ தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை? கோவென்று அலறிடும் பேய்கள் சத்தம் ஒன்றே என் காதினில் வீழும் நித்தம்.
ஓவென்று அலறிடும் பேய்கள் சத்தம் ஒன்றே என் காதினில் வீழும் நித்தம். நாயோடு நரிகள் தான் எந்தன் சுற்றம்,
தாயோடு நரிகளும் நித்தம் சுத்தோ
நாயோடு நரிகள் தான் எந்தன் சுற்றம். நான் பாவி உனக்கென்ன செய்தேன் குற்றம், ஏன் எனக்கு இந்த நிலை? கொடிதானோ பனியோ பன்னீரானது, குளிர் வாடை வெஞ்சாமரம் வீசுது. கொடிதானோ பனியோ பன்னீரானது, குளிர் வாடை வெஞ்சாமரம் வீசுது. சுடு சாம்பல் உடலில் சந்தனம் பூசுதே,
இல்லாமல் தினம் இங்கு தினம் பூசுது.
சுடு சாம்பல் உடலில் சந்தனம் பூசுது. சுடலையில் இந்த சுடலையில் பிணவாடை மனம் வீசுது. ஏ எனக்கு இந்த நிலை? சவம் தூக்கும் பணி தந்தாய் பரன் மீதிலே, சவம் தூக்கும் பணி தந்தாய் பரன் மீதிலே. நீச தற்பாரின் அல்லங்கோல நிலை காவலே. சவம் தூக்கும் பணி தந்தாய் பரன் மீதிலே, நீச தற்பாரின் அல்லங்கோல நிலை காவலே. அவை தூக்கி சுமந்தேனே என் தோளிலே,
தூக்கி சுமந்தேன் என் தோளிலே.
அவை தூக்கி சுமந்தேனே என் தோளிலே. கண் தூக்கம் இங்கே கண் தூக்கம் அறியேன் வந்தோனானிலே. ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை? ஆண்டவன் ஹரிச்சந்திரமன்னன் நாட்டை இழந்தான். மனைவி மகனை விலை கோரி விட்டு தானும் புலையனுக்கு அடிமையாகி மயானத்திலே வந்த உன்னையே நினைத்து அழுது புலம்புகிறான் என்று அந்த இறைவனிடத்தில் சென்று எனக்காக தூது சொல்வதற்கு இங்கே யாருமே இல்லையா? அதோ ஆகாய வீதிகளிலே ஓடித் திரிகின்ற மேகங்களை, பாடித் திரிகின்ற பறவைகளை நீங்களாவது எனக்காக தூது சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே, சீர்களிலே போவீரோ, அந்த சிவனைத்தான் காண்பீரோ, தூது சொல்ல மாட்டீரோ, என் துன்பக் கதையை கேட்பீரோ. ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே, ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே, சீர்களிலே போவீரோ சிவனைத்தான் காண்பீரோ. சீர்களிலே போவீரோ சிவனைத்தான் காண்பீரோ. தூது சொல்ல மாட்டீரோ என் துன்பக்கதையை கேட்பீரோ. ஆகாய வீதியிலே நாய் நரிகள் பேய்க்கருகே நாற்புறமும் சூழ்ந்திருக்க. நாய் நரிகள் பேய்க்கருகே நாற்புறமும் சூழ்ந்திருக்க. வாய் புலம்பி தனிமையிலே வருந்துகிறான் அடிமை என்று. வாய் புலம்பி தனிமையிலே வருந்துகிறான் அடிமை என்று. ஆகாய வீதியிலே பெண்டை விட்டான் பிள்ளை விட்டான் புலையனிடம் தன்னை விற்றான். பெண்டை விட்டான் பிள்ளை விற்றான் புலையனிடம் தன்னை விற்றான். பெருமானே உன்னை அன்றி ஒரு துணையும் இல்லை என்றான். பெருமானே உன்னை அன்றி ஒரு துணையும் இல்லை என்றான். ஆகாய வீதியிலே உடல் மாறி நிறம் மாறி உடைகளுமே மாறிவிட்டான். உடல் மாறி நிறம் மாறி உடைகளுமே மாறிவிட்டான். என் உள்ளம் மட்டும் எல்லளவும் உன்னை விட்டு மாறவில்லை. என் உள்ளம் மட்டும் எல்லளவும் உன்னை விட்டு மாறவில்லை. ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே, சீர்களிலே போவீரோ சிவனைத்தான் காண்பீரோ. தூது சொல்ல மாட்டீரோ என் துன்பக்கதையை கேட்பீரோ. துன்பக்கதையை கேட்பீரோ. துன்பக்கதையை கேட்பீரோ. ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. என்ன சத்தம் என்று பார்க்கலாம்.
ஐயா ஐயா வா வா வா
ஆண்டவன் இறைவன் அந்த பேய்களை வைத்து எனக்கு இதை கேட்க வைத்திருக்கிறான்.
ஐயா
பேய்களிடத்தில் தான் கதையை சொல்ல வேண்டும் என்று இருந்தால் அதையும் சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள்.
ஹலோ ஹலோ ஐயா ஐயா
போதும்.
நாங்கள் தானே அடுத்த பேய் பிசாசுகள். தாங்கள் தன்னந்தனியாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களே. இங்கு வருகின்ற மனிதர்கள் அனைவரும் வருவார்கள், பிணத்தை எரிப்பார்கள் அல்லது புதைப்பார்கள், சிறிது நேரம் அழுவார்கள், சென்று விடுவார்கள். தாங்கள் மட்டும் வெகு நாளாக அழுது கொண்டிருக்கிறீர்களே, புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களே, தாங்களுடைய பெயர் என்ன? எங்கு பிறந்தீர்கள்? எங்கு வளர்ந்தீர்கள்? தாங்கள் வரலாறை கூறுங்கள் ஐயா.
ஆண்டவா, என் வரலாற்றை கேட்க வேண்டும் என்றால் மரத்தின் கிளைகள் மேல் அமர்ந்திருந்து என் சரித்திரத்தை கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். இறைவா, எத்தனையோ தெய்வீக சிந்தனைகள் மனிதர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இறைவன் அந்த பேய்களை வைத்து என் கதையை கேட்க வைத்திருக்கிறான். பேய்களிடத்தில் தான் என் கதையை சொல்ல வேண்டும் என்று இருந்தால் அதையும் சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள். திருவருவும் சிவனடியை அணிதின மறவாதே சேவித்திருந்த என் கை தேனோடையானந்த சிங்காசனத்தமர்ந்து செங்கோல் பிடித்திருந்த என் கை முனிவரும் தவம் புரிந்த என் கை, கலையரும் தவம் புரிந்த என் கை, என் கை தன்னை மிகும் சந்திரமதியையும் தனையனையும் தாவியே அணைத்திருந்த என் கை பிம்பம் வர்ஷித்த என் கை பிணக்கில்லாது இருந்த என் கை பிணம் எரியும் சுடலைக்கு வந்து பிணம் சுடுகோலை பிடித்த என்ன என் வாழ்க்கை, என் வாழ்க்கை, என் வாழ்க்கை மயான கரையிலே கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயே இறைவா. இதுதான் நீதியா? இதுதான் நீ செய்த தர்மமா இறைவா? இது தர்மமா?
ஈசா இது தர்மமா?
ஈசா இது தர்மமா? சேகனீசா என் மேல் வர்மமா? வர்மமா? வர்ம. ஆற்று வெள்ளம் பரவிலங்கும் பேசியுள்ள மூவழி ஒன்றும் தள்ளர்புகள் அரை சந்திர பெயர் வல்லல் பல்லுரை அயல் மன்னர் மன்னரே எனது ராசாங்கம் ஆண்டது போய்,
எனது ராஜாங்கம் ஆண்டதும் போய்
ராசாங்கம் ஆண்டது போய், இப்போ நீ சாங்கம் ஆள வைத்தாய்.
தெய்வமே தெய்வமே. அங்கம் பங்கம் கலிங்கம் குருவிந்தம் கொப்புரம் கோசலம் பிராணவம் புடமதி வெஞ்சயம் கொல்லம் மேற்பாளம் நடனம் கெங்கணம் கேகேயம் கேரளம் பல்லவம் சிந்து சீனம் சோனகம் திராவிடமும் திருவமும் தந்திரமும் தீர்க்கமும் சோழையபுரம் வங்காளம் சிங்களம் கம்பீரம் பிராதகம் மாடோபுரம் கொங்காசம் மலையாளம் காம்போசம் காந்தாரம் பாண்டியம் பாஞ்சாலம் கடாரம் வடபிரதேசம் தென்பிரதேசம் மத்தமகண்டம் அயோத்தி என்ற நாட்டை நான் ஆண்டது போய்,
எந்த நாட்டை நான் ஆண்டதும் போல்
நாட்டை நான் ஆண்டது போய் சுடுகாட்டை இங்கு ஆள வைத்தாய் தெய்வமே.
தெய்வமே.
ஆதிக்கத்தக்கனவன் சுகனியன் மதைமணந்து சூரணியானவள் தனக்கு மகப்பிரத காரணத்தினால் கௌரி உணர்ச்சித்து 27 பெண்களை பெற்றெடுத்தார். 27 பெண்களை பெற்றெடுத்து அசிமினி பரணி கிருத்திகை ரோகிணி பிரதேசம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரபுத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி அனுசம் கேட்டை மூலம் புராண உத்திராடம் திருவணம் வீட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று 27 பெண்களுக்கு நாமமிட்டு நாலு ஒரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்த்து பெண்கள் தக்க பருவம் வந்தவுடனே 16 கருவிகள் சந்திரனை அழைத்து 27 மாதங்களை மனம் செய்து கொடுத்து ஏகபோகமாக இல்லறம் நடத்த கடவுது என்று சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தார். சந்திரன் தன்னை இருப்பிடம் சென்றவுடனே அழகிலே சிறந்த ரோகிணியோடு மாத்திரம் என்பற்று வாழ்ந்ததால் மற்ற 26 மாதங்கள் மனம் வருந்தி தந்தையாகிய தக்கனிடத்தில் வந்து முறைகிற தக்கனுக்கு கோபம் வந்து அப்படியா செய்தான், இப்பொழுது பூரா கலைகளும் ஈனமாக போகட்டும் என்று சாபமிட்டார். சாபமிட்டவுடனே சந்திரன் சோரச கலைகள் அத்தனையும் இழந்து இருளில் மூழ்கினான். இருளில் கண்ட மாதர்கள் மனம் வருந்தி தந்தையாக தக்கனிடத்தில் வந்து நாயகனுக்கு வந்த விபத்துகளை போக்குங்கள் என்று சொல்ல மக்கள் மீது இரக்கம் கொண்ட தக்கன் மீண்டும் சந்திரனை அழைத்து ஒரு பக்கம் கலைகள் தேயவும் மறுபக்கம் கலைகள் வளரும் என்று சாப விமோச்சனம் கொடுத்த சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தார். சாபமிட்ட காரணத்தினால் பூலோகத்தில் 12 ஆண்டுகள் மழையில்லாமல் வெப்பம் அதிகரித்து சந்திர மண்டலத்தை அளாவ சந்திரன் சகிக்காது எங்கும் நீராட ஜலம் இல்லாததால் தன் பத்தினிமார்கள் 27 பேர்களை வைத்து பூலோகம் வந்தார். பூலோகத்தில் கௌதம ரிஷிகள் நீராடக்கூடிய திருக்குளத்தில் ஜலம் நிறைந்திருப்பதை பார்த்து தானும் மாதர்களும் நீராடி சந்திர மண்டலம் சென்றார்கள்.
ஈசா இது தர்மமா, ஜெகதீசாயின் மேல் வர்மமா வர்மமா.
மறுநாள் காலையில் கௌதம திருக்குளத்திற்கு வந்து பார்க்கும் பொழுது அங்கே கனிந்த புஷ்பங்களும் உதிர்ந்த ரோமங்களும் நீரணைத்து மஞ்சள் நிறமாக இருப்பதை பார்த்து கோபமுற்று இந்த திருக்குளத்தில் யாரோ நீராடி சென்றிருக்கிறார்கள், இனி என்ன இன்று இந்த திருக்குளத்தில் ஆண்கள் நீராடினால் பெண்களாகவும் பெண்கள் நீராடினால் ஆண்களாகவும் போகிறது என்று சாபமிட்டாரே.
சாபத்தை அறியாத சந்திரன் மறுநாள் காலையில் பத்தினிமார்கள் 27 பேரை அழைத்து வந்து அந்த குளத்தின் கரையில் நிறுத்திவிட்டு முதலில் தான் மட்டும் இறங்கி நீராடி மூழ்கி எழுந்தான். மூழ்கி எழுந்த சந்திரன் அழகிய பெண்ணுருவாக மாறி கரைக்கு வர பெண்கள் கண்டு மனம் வருந்தி ஸ்ரீமன் நாராயணன் நோக்கி தவம் செய்ய தபத்திரக்கிழங்கி மகாவிஷ்ணு அங்கு வந்து பெண்ணுருவாயிருந்த சந்திரனை பார்த்து அவனிடத்தில் கொஞ்சி பேசி மறைமுகமான சோலை வனத்தில் அழைத்து போய் கூட மகாபாதகனாகிய நான் பிறந்தே. குழந்தையாகி என்னை தரையிலே கிடத்திவிட்டு பெண்ணுருவாய் இருந்த சந்திரனை மீண்டும் திருக்குளத்தில் மூழ்கும்படி செய்து சுயஉருவை கொடுத்து சந்திரமண்டலம் அனுப்பி வைத்தார். அந்த வனத்திலே வசிக்கின்ற கௌதமர்களை குழந்தையாகி என்னை கொடுத்து இவன் மகா சத்தியவந்தன், தந்தாரமின்றி பிரதாரம் இச்சிக்க மாட்டான், மெய்யன்றி பொய் சொல்ல மாட்டான், 56 தேசத்தையும் ஆளுகின்ற சக்கரவர்த்தியாக வருவான், திருச்சங்கராசன் வேட்டைக்கு வருவான், அவனிடத்தில் இவனை கொடு என்று உத்தரவு செய்து இவன் அரியாகி எனக்கும் சந்திரனுக்கும் பிறந்தபடியினால் இவனுக்கு ஹரிச்சந்திரன் என்று பெயரிட்டு அழைக்கும்படி சொல்லி சென்று அன்று வைத்த பேரையும் நான் இழந்தேன்,
அன்று வைத்த பேரையும் நான் இழந்தேன்.
சொந்த ஊரையும் நான் மறந்தேன். அதன்படி திருச்செங்கராசன் வெட்டுக்கு வருகிறேன். குழந்தையாகி என்னை கொடுக்க நான் ஒரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்த்து எனக்கு தக்க பருவம் வந்தவுடனே 56 தேசத்தையும் மகுடாபிஷேகம் செய்து வைத்து என்னை வளர்த்த எனது வளர்ப்பு தந்தையாகிய திருச்செங்குவும் சொர்க்க பதவி அடைந்தார். அந்நாட்டை நீதியோடு ஆண்டு வருவதற்கு கரத்திலே செங்கோல் பிடித்ததும் போய்,
செங்கோல் பிடித்ததும் போய்
செங்கோல் பிடித்ததும் போய் தவம் சுடுகோல் பிடிக்க வைத்தாய் தெய்வமே தெய்வமே.
சிவமே.
நான் நாட்டை நீதியோடு ஆண்டு வருகிறேன். இரண்டு யாத்திரை வாசிகள் வந்தார்கள். எங்கெங்கு சென்றீர்கள், என்ன விசேஷம் கண்டீர்கள் என கேட்டேன். கண்ணமாபுரியிலே மதிதிகள் மகள் சந்திரமதி மாலை சூடும் மங்கையான சொல்ல அதே சமயம் சுயவர ஓலையும் வந்து சேர்ந்தது. உடனே ரதத்தை சுத்தப்படுத்தி கண்ணமாபுரி புறப்பட்டு சென்று செல்லும் வழியில் மருதம் முல்லை நெய்தல் குறிஞ்சி என்ற நிலங்களை கடந்து இந்த பாவியாகிய நான் பாலைவன வழியாக பிரவேசித்தேன். அங்கே காளியதவின் ஆலயத்தை கண்ணுற்றேன். கண்ணுற்ற மாத்திரத்தில் நற்றேரை விட்டிறங்கி நாயகியை தொழுதிரஞ்சி நன்னிராசன் முட்டேரை நோக்குதல் வேந்தன் கருணை விழி இமைகள் காக்க கற்றேறும் கற்பனையும் கற்கனையும் கற்சிலையும் கன்னி முன்னே பொற்றேறும் பொற்கனையும் பொற்சிலையாய் பொழிந்ததன்றோ. அம்மா காளிகதவி, முன்னமே கல்லாக இருந்த தேர் குதிரை வில்லன்பு நான்கும் இப்பொழுது என் கண்களுக்கு பொன்னுருவாக தெரிய காரணம் என்னவென்று கேட்டேன். உடனே காளிகதவியும் பிரசன்னமாகி உனது மூதால் ஒருவனான வர்ணனானவன் இந்த தேர் குதிரை வில்லன் அங்கே கொண்டு வந்து நிறுத்தி இதை கல்லாக சபித்து இது யாருடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிகிறதோ அவனுக்குரியது என்று சொல்லி சென்றான். இது உன்னுடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிகிறான், நீயே எடுத்துச் செல் என்று சொல்லி அனுப்பிய அந்த காளி கொடுத்த தேரும்
அந்த காலை கொடுத்த தேனும்
வாழும் விழந்தேன் தெய்வமே தெய்வமே.
தெய்வமே.
காளிகதவை கொடுத்தது நிகர் என்னும் புறப்பட்டு சென்று சுயவர மண்டபத்தை அடைந்து எனக்குரிய ஆசனத்தில் அமர்ந்திருந்தேன். சந்திரமதியானவள் இரு கரத்தில் மாலை ஏந்தி என் முன் நோக்கி வர அவள் கழுத்தில் மாங்கல்யம் பளீர் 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 என்று மின்ன உடனே எனக்கு கோபம் வந்து மதிதய மன்னனை அழைத்து, மன்னா, ஏற்கனவே திருமணம் முடித்துக் கொடுத்தையும் அதுக்கு மீண்டும் சுயவரம் வைத்திருப்பது எங்களை எல்லாம் அவமானப்படுத்தவா என்று கேட்க, மற்ற தேசத்தரசர்களை பார்த்து மதிதய மன்னன், இந்த ஹரிச்சந்திர மன்னன் என் மகள் கழுத்தில் மாங்கல்யம் இருப்பதாக கூறுகின்றானே, உங்களுக்கெல்லாம் தெரிகிறதா என கேட்க, மற்ற தேசத்தரசர்கள் எல்லாம் என்னை பார்த்து நகைத்தார்கள். ஆகாயத்தை நோக்கி அசிரி தோன்றி, அடே ஹரிச்சந்திரா, இவள் பிறக்கும் பொழுது மாங்கல்யத்தோடு பிறந்தவள். இந்த மாங்கல்யம் யாருடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிகிறதோ அவன்தான் இவளை மணக்க தகுந்தவன். இது உன்னுடைய கண்களுக்கு பொன்னுருவாக தெரிந்தபடியினால் நீயே மணம் செய்து கொள், சந்தேகப்பட வேண்டாம் என்று சொல்ல நான் ஆனந்த சந்தோஷத்தோடு சந்திரமதியை மாலை சூடி கோசலை நாட்டுக்கு அழைத்து சென்று நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்த காலத்தில் எனக்கோ ஆண்மகனை பெற்றெடுத்தார்.
ஈசா இது தர்மமா, ஜெகதீசா என் மேல் வர்மமா, வர்மமா.
ஆண்மகன் பிறந்து விட்டான் மகிழ்ச்சியில் 7 நாட்கள் களஞ்சியத்தை திறந்து வைத்து அள்ளி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி மேலும் வேதபராயணங்கள் போதி நான் பெற்ற மகனுக்கு லோகிதாசன் தேவதாசன் என்று பெயரிட்டு அழைத்த புத்திரனை மறந்தேன்.
புத்திரனை மறந்து
எந்த பத்தினியை பிரிந்தேன். ஆண்டவன் ஆதியிலும் அடிமை அல்ல, ஜாதியிலும் அடிமை அல்ல, பாதி நாளில் அடிமையாகி மயானத்தில் வந்து பரிதவிக்கும் முடிவை கொடுத்து விட்டாய் இறைவா, என்ன செய்வேன்? ஆதியிலும் அடிமையல்ல, ஆதியிலும் அடிமை அல்ல, சாதியிலும் அடிமை அல்ல, பாதியில் நான் அடிமையாகினேன். நான் என்ன செய்வேன்? பாதியில் நான் அடிமையாகினேன்.
நான் என்ன செய்வேன் பாதியே அடிமையானனே, நான் என்ன செய்வேன் பாதியே அடிமையானனே.
பாராண்ட மன்னர் வந்து பணிந்தடிமை செய்ததும் போய், பாராண்ட மன்னர் வந்து பணிந்தடிமை செய்ததும் போய், வீரவாகு கடிமையாகினேன். நான் என்ன செய்வேன்? வீரவாகு அடிமையாகினேன்.
நான் என்ன செய்வேன் வீரமக கடுமையானேன். நான் என்ன செய்வேன் வீரமக கடுமையானே.
தரணியில் படுத்தவரை தட்டி நான் எழுப்பினேனோ. தரணியில் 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 படுத்தவர் தட்டி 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 எழுப்பினேனோ. பாதியிலே அடிமையாகினேன். நான் என்ன செய்வேன்? பாதியிலே அடிமையாகினேன்.
நான் என்ன செய்வேன் பாதியிலே அடிமையானேன். நான் என்ன செய்வேன் பாதியிலே அடிமையானே.
வில்லடித்து அம்படுத்து வில் பிடித்து ஆயுதங்கள் தொட்ட கையால் அம்படுத்து வில் பிடித்து ஆயுதங்கள் தொட்ட கையால் கொள்ளிக்காசு வாங்க வைத்தாயே. நான் என்ன செய்வேன்? கொள்ளிக்காசு வாங்க வைத்தாயே. நான் என்ன செய்வேன்?
கொள்ளிக்காசு வாங்க வைத்தாயே. நான் என்ன செய்வேன்?
கொள்ளிக்காசு வாங்க வைத்தாயே. பேயினங்களே, கேட்டீர்களா என் கதையை?
ஐயா, தாங்கள் சரித்திரத்தை கேட்டவுடன் பேய்களாக திரிந்த நாங்கள் புண்ணிய சொர்க்க பதவி அடைந்து விட்டோம் ஐயா.
கேட்டவுடன் அப்படியா?
தாங்கள் கொண்ட சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக.
சத்தியம்
சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக.
சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. ஆண்டவா, இந்த மயானக்கரை வந்ததிலிருந்து எனது அன்பு நண்பன் சத்திய கீர்த்தியை மறந்து விட்டேன். எப்படி காணப்போகிறேன் இறைவா? எப்படி காண்பேன்? பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன்.
பாடி வரும் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே. சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே. செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல காணே. கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ. சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
மன்னன் நான் இங்கே, மந்திரி இங்கே,
மன்னன் தான் எங்கே, மந்திரி எங்கே?
காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்களே இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ? காலமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்களே இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ? உன்னை கண்டு பேசுமோ?